தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. விருச்சிக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த விருச்சக ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். விருச்சக ராசி தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கன கச்சிதமா செய்யக்கூடியவங்க, அனைத்து விஷயங்கள்லையுமே ஆர்வம் காட்டக்கூடியவங்க, எல்லா விதங்கள்லையுமே நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருந்தாலும் மத்தவங்க கிட்ட தனக்கு தெரிஞ்ச விஷயத்த மிகைப்படுத்தி சொல்ல மாட்டாங்க. தனக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி தான் நடந்துப்பாங்க. அதை அவங்க மறைக்கணும்னு நினைக்கலீங்க. மத்தவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து தான் தனக்கு தெரிஞ்ச விஷயம் பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் பேசுறாங்கன்னா பேசிட்டு போகட்டும், அவங்களுக்கு தெரிஞ்சதை போய் எங்க போய் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி மத்தவங்களுக்கு வாய்ப்பளிக்க கூடியவங்க தான் இந்த விருச்சக ராசிக்காரங்க. என்ன ஒண்ணுனா எல்லார்கிட்டையுமே மனசுல இருக்கிறது பட்டுப்படான்னு பேசுறதுனால மத்தவங்க எல்லாருக்குமே இவங்க தப்பா மட்டும்தான் தெரிவாங்க. ஆனா இவங்களுடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், ஒருத்தங்களுக்குமே இல்லைங்கிற நிலை இருக்கக்கூடாது. குறிப்பா எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டுவாங்க. தனக்கு மட்டும் வேணுங்கிறத நினைக்கிறத விருச்சகம் ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்க ஒரு குழந்தையா இருக்காங்க அப்படின்னா மற்ற குழந்தைகளுக்கு அதிகமா பகிர்ந்து கொடுத்துட்டாலும் இவங்க பெருசா வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. மற்றவங்களே சொல்லி கொடுப்பாங்க, ஏண்டா உனக்கு கம்மியா கொடுத்துட்டாங்க, ஏமா உனக்கு கம்மியா கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு பெருசா கொடுத்துட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, என் கூட பிறந்தவங்க தான் சாப்பிட்டு போறாங்க, சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இது இன்னைக்கு நேத்து இல்லைங்க, இவங்களுடைய குணாதிசயம் இப்படிதான், சாகிற வரைக்கும் இவங்க இப்படிதான் இருப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு தனக்குன்னு யோசிக்காததுனாலதான் இன்னைக்கும் மற்றவங்களுக்கு என்னவோ இவங்க எல்லாத்தையும் இவங்களே வச்சுக்கிட்டு தனக்காக மட்டுமே வாழ்ற மாதிரி தெரிஞ்சாலும் ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத இயல்பான குணத்துக்கு சொந்தக்காரங்க தான் இந்த விருச்சக ராசிக்காரங்க. sukkira peyarchi. சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சுக்கிரன் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி வரை கடக ராசியில பயணிக்க போறார். சுமார் இருபத்தி அஞ்சு நாட்கள் அவர் கடக ராசியில இருந்து பலன் கொடுப்பார். பொதுவா சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிரன் அதிபதியாவார். இது பன்னெண்டு ராசிகளிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பதிவுல சுக்கிரன் விருச்சக ராசிக்கு கொடுக்க போகும் நட்பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் ஆகியவற்றை பத்தி பார்க்க போறோங்க.
விருச்சக ராசி அல்லது விருச்சக லக்ன அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல போய் சுக்கிரன் அமைகிறது. அதாவது இதுவரைக்கும் எட்டுல இருந்தார், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் இப்ப ஒன்பதாம் இடத்துல வரார். அந்த சுக்கிரன் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா ஏழுக்குரியவன், திருமண ஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்துல விரயஸ்தானத்தின் அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான். இப்போ பாக்கியஸ்தானத்துல இருக்கார். அப்போ கடந்த சில மாதங்களாக பாத்தீங்கன்னா சுக்கிரன் களத்திரக்கார கிரகமான சுக்கிரன் எட்டுல போய் மறைஞ்சார். அப்போ ஏழுக்குரியவன் எட்டுல போகும்போது என்னன்னா திருமணம் நடக்கல, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சில குழப்பங்கள் இருந்தது, ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத தன்மை, ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு தொந்தரவு, ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விருச்சகத்துக்கு இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அத்தனையும் தலைகீழாக மாறப்போகுது. ஏழுக்குரியவன் ஒன்பதுல போறாருங்க. அப்ப திருமண பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறுகிறது. டக்கு டக்குன்னு நடக்கும், திருமண பேச்சுக்கள் முடியும், திடீர்னு வேற ஃபிக்ஸ் ஆயிரும், திருமணம் நிச்சயிக்கப்பட்டுரும், எல்லா விஷயத்தையுமே அதாவது டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ திருமண ஏற்பாடுகள் அற்புதமாக நடக்கக்கூடிய, சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய, உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினருக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புத சுக்கிர பெயர்ச்சியாக இந்த விருச்சகத்துக்கு நிச்சயமாக அமையும். ஏழாம் இடம் என்பது கூட்டு தொழிலை சார்ந்த விஷயம், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம், சமூகத்துல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய, சமுதாயத்தின் மேல் நாட்டம் கிடைக்கக்கூடிய, நீங்க யாரை மீட் பண்றீங்களோ அவரை தீர்மானம் பண்ணக்கூடிய, நண்பர்களை குறிக்கக்கூடிய அந்த இடத்துல அதிபதி பாக்கியஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ நல்ல நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்க படிக்கும் போது இருந்த நண்பர்கள் எப்படியோ விலகி போயிருந்தாலும் இந்த காலகட்டத்துல அந்த நண்பர்கள் மறுபடியும் ஒரு ரீகனெக்ட் கிடைக்கக்கூடிய அம்சங்கள், அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தொழிலையோ வேலையிலையோ ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்துல நிச்சயமா உண்டு. ஒரு சிலர் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் செய்யணும், அதாவது தொழில் ஏதாவது ஒண்ணு செய்யணும், அதாவது கணவன் மனைவி சேர்ந்தாவது எப்படியாவது ஒரு தொழில், இதுவரைக்கும் நம்ம வேலை பார்த்தது போதும், இனி ஒரு தொழில நம்ம செய்யலாம், சொந்தமா தொழில் செய்யலாங்கிற எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதற்கான ஒரு முயற்சி எடுப்பீங்க, அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியை பிளான் வகுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த சுக்கிர பயிற்சியானது விருச்சகத்துக்கு அமையும். கூட்டு தொழில ஏற்கனவே கூட்டு தொழில் இருந்தவங்க இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டம். ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்கள் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு கலைத்துறையில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதுசாக கலைத்துறையில என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உண்டு. அது குறிப்பா இசை சம்பந்தப்பட்ட, மியூசிக் சம்பந்தப்பட்ட, எழுத்து, கதை, கட்டுரை, எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமா இருக்கும். ஸோ பொதுவா கலைத்துறையில ஒரு நல்ல வாய்ப்புகளை தேடித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சுக்கிர பெயர்ச்சியாக அமையும். அதே சுக்கிரன் தான் பன்னெண்டுக்குரியவன். குரு பகவான் எட்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதும் ஒரு நல்ல நிகழ்வு. அதே சமயத்துல பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன் போய் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு. அப்போ என்ன, பன்னெண்டு என்பது வெளிநாட்டு வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்ளணுங்கிற நினைத்து கொண்டிருக்கீங்களோ அது அவங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கேன், பிஆர் அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கேன், ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஐடி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இல்ல நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு மனதில் ஆழமா பதிந்திருக்கு, அதை செயல்படுத்தலாமா? இந்த காலகட்டம் நிச்சயமா நூறு சதவீதம் நீங்க செயல்படுத்தலாம். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்களின் வாயிலாக இந்த இருபத்தஞ்சு நாட்கள் பயணம் மேற்கொள்றாளுங்க. முதல்ல இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குருவின் நட்சத்திரத்துல பயணம் பண்றார். அந்த குருங்கிறது உங்க ஜாதகப்படி இரண்டுக்கும் ஐந்துக்கும் உரியவன். தனம், எதிர்பாராத தனவரவை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மறைந்துள்ள பணம் வரும், கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆவதற்கான வாய்ப்புகள், பணம் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு நிச்சயமா உண்டு. குழந்தைகள் பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா உருவாகி இருக்கும். ஒண்ணு குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கலாம், அல்லது குழந்தைகளுடைய படிப்புக்காக இருக்கலாம், அல்லது குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமா அது நிச்சயமா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் பூச நட்சத்திரத்துல பயணம் பண்றார். அது எப்போ அப்படின்னா இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா சனியுடைய நட்சத்திரமான பூசத்துல பயணம் பண்ணும்போது அந்த சனி பகவான் அப்படிங்கிறது உங்க ஜாதகப்படி யாரு அப்படின்னா மூன்றுக்கும் நான்குக்கும் உரியவன், உங்களுடைய முயற்சியை குறிக்கக்கூடியவன். சனி பகவான் சுகத்தை கொடுக்கக்கூடியவனும் அதை சனி பகவான் தாங்க. சோ அந்த நட்சத்திர சாரத்துல பயணம் பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு டிராவலை கொடுக்கும். மூன்றாம் இடம் என்பது டிராவல், அதாவது தூர தேச பயணங்கள் போகலாம், அல்ல டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் போகலாம், மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மூணாம் இடம் என்பது மாற்றம், ஒரு வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு சாதகமான ஒரு தன்மை. வியாபாரத்துல என்ட்ரி ஆவதற்கான காலகட்டமாகவும் இது அமையும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரம் செய்யணும், தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யணும், இப்படியெல்லாம் சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எந்த ஒப்பந்தத்துக்காக நீங்க ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ அந்த ஒப்பந்தங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும்.
எந்த ஒப்பந்தம், இந்த ரியல் எஸ்டேட் ஒப்பந்தம் வரலாம், அல்லது ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கான ஒப்பந்தங்கள் நிச்சயமா உண்டு. ஏன்னா நான்காம் அதிபதியும் சனி. சோ இந்த காலகட்டத்துல தான் நீங்க வீடு வாங்கக்கூடிய எண்ணங்கள் உங்க மனசுல ஆழ் மனசுல அதிகமாக பதியும். இதுவரைக்கும் வாடகை கொடுத்து பணத்தை வச்சு நம்ம ஒரு வீட்டை வாங்கியிருக்கலாமே, இன்னும் நம்ம வாடகை வீட்டிலேயே இருக்கோமே, ஏன் நம்ம சொந்த வீடு வாங்கக்கூடாது, அல்லது ஒரு சொந்த வீட்டையாவது வாங்கி போடக்கூடாதுங்கிற எண்ணம் உங்க குடும்பத்துல உங்க உறுப்பினரோட டிஸ்கஸ் நடக்க கண்டிப்பா வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கான காலகட்டம். அல்லது ஏற்கனவே தேடிட்டு இருக்கேன், ஒரு இடத்த தேடிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது, இந்த லொக்கேஷன்ல வாங்கலாமா, அங்க வாங்கலாமா, எங்க செட்டில் ஆக போறோம் அப்படிங்கிற டெசிஷன் எடுக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா நீங்க டெசிஷன் எடுப்பீங்க. இந்த இடத்துல தான் வாங்க போறோம், இதைத்தான் வாங்க போறோம், கட்டின வீட்டை தான் வாங்க போறோம், இல்ல அப்பார்ட்மெண்ட்டை வாங்க போறோம், இல்ல சொந்தமா கட்ட போறோம் அப்படிங்கிற உறுதியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அல்லது குறைஞ்சபட்சம் வீடு ஆல்டர் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமாவது நிச்சயமா உங்க ஆழ் மனதில் விதைக்கப்படும். இந்த காலகட்டத்தில் அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் புதனுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றார். இந்த புதன் என்பது ஆயில்யம், அதாவது ஆயில்ய நட்சத்திரத்துல பயணம் பண்ணக்கூடிய காலகட்டம். நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த காலகட்டத்துல பாக்கியத்தை பற்றிய சிந்தனைகள் அதிகமா இருக்கும். ஒன்று குழந்தை பாக்கியமா இருக்கலாம், இல்ல வேலை பாக்கியமா இருக்கலாம், அல்லது வெளிநாட்டு பாக்கியமாக இருக்கலாம். ஒரு பாக்கியம்ங்கிற தன்மை அதுல போராடி கொண்டிருப்பீங்க. அந்த போராட்டத்துக்கு விடை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அல்லது ஏற்கனவே ஒரு வழக்குகள் இருக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். லாபத்தை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா புதன்கிறது பதினொன்னுக்குரியவன், எட்டு பதினொன்னுக்குரியவன் வழிகளை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையும். அப்போ திடீர் லாபம், இதுதான் உங்களுடைய இன்ப அதிர்ச்சின்னு நான் சொல்லுவேன். திடீர் லாபம் கிடைச்சிரும். போன மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா லாபம் அதிகமா இருக்கும். வியாபாரத்துல இருக்கு. எதனால? தன்னுடைய அறிவால புத்தியால. ஏன்னா சுக்கிரன் புதன் நட்சத்திரத்துல பயணம் பண்ணக்கூடிய காலகட்டம் நல்ல அறிவார்ந்த சிந்தனைகளை குறிக்கும். எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிற அந்த அமைப்பு இருக்கும். அப்போ வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அக்கவுண்ட் ஆடிட்டிங் சார்ந்த விஷயத்துல நட்பலன்களை தரக்கூடிய அமைப்பு, அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகள், அரசியல்வாதிகளுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிள் போஸ்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதிகாரத்துடன் செயல்படக்கூடிய அமைப்பு, அட்மினிஸ்ட்ரேஷன் திறம்பட இருக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குங்க. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி வர இருக்குதுங்க. இந்த ஆவணி மாதம் கரெக்டா சொல்ல போனா முப்பத்தி ஒன்னாம் தேதி, அதாவது பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி. அன்றைய நாள் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து ஆறு நெய் விளக்கு வழிபாடு நீங்க எடுத்துக்கொண்டால் நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். திருமண தடை இருக்கா விலகும், சுக்கிர தோஷம் இருக்கா விலகும். வெளிநாட்டுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான சந்தர்ப்பங்கள் உண்டாகும். திருமணத்துல அந்யோன்யம் இல்லையா, அந்யோன்யத்தை கொடுக்கும். இது போன்ற நல்ல நிகழ்வுகள் அன்றைய வழிபாடு சிறப்பை தரும். அல்லது சுக்கிரனுடைய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீற்றிருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் கோவில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானை சென்று வழிபாடு செய்யறது, இல்லைன்னா ஸ்ரீரங்கத்தை சென்று வழிபாடு செய்யறது, இல்லை ஏதாவது ஒரு சுக்கிர ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவதும் நிச்சயமா உங்களுக்கு நற்பலன்களை அள்ளித்தரும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கணவன் அல்லது மனைவி தொழில் ரீதியாக செட்டிலாகும் யோகம் உண்டாகும். இருவரும் இணைந்து தொழில் செய்யக்கூடிய அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வரும். தொழில், வேலை, வியாபாரத்துல நல்ல மாற்றம் உண்டாகும். இதை பற்றிய எண்ண ஓட்டம் மாற்றங்கள் உண்டாகும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு அதிகார பதவிகள் கிடைக்கும். வேலையில நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரம் தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அரசு அரசின் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்லவை நடக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நீங்க நீண்ட காலமாக நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் செய்து மகிழ்வீங்க. புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீங்க. விரும்பிய வாகனம், வீடுகள் வாங்கும் யோகம் உண்டாகும். பயணங்கள் செய்யும் யோகம் உண்டாகும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் வரும். வழிகளை கொடுத்து கொண்டிருந்த காலம் எல்லாம் மாறப்போகுதுங்க. திடீர் வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். திடீர் பதவி உயர்வு, திடீர் பயணங்கள் உண்டாகும். முதலீடு செய்வீர்கள். நிலம், வீடு, வாகனம், வண்டிகள் வாங்கும் அமைப்பு உண்டாகும். காப்பீடு, பங்கு சந்தையில திடீர் ஜாக்பாட்கள் உண்டாகும். பொருளாதாரம் தன ரீதியா சிறப்பு பெறுவீங்க. உங்களுடைய தனித்துவத்தை, திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் வெற்றியடையும். அதிகாரம் கிடைக்கும். அரசு வேலைக்கான தேர்வுகளை எழுதுவீங்க. கலைத்துறையில அருமையாக விளங்குவீர்கள். விளையாட்டுத்துறையில ஜொலிப்பீங்க. நிலம், இடம் வாங்கும் யோகம் இருக்கு. விவசாயத்துல புரட்சி செய்வீங்க. காவல்துறை, இராணுவ அதிகாரிகளுக்கு சிறப்பு பெறும் காலகட்டமா இருக்குங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.